Harry Potter and the Half Blood Prince chapter twelve part two Silver and Opals. அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை ஹாரி அப்படின்னு பின்னாடி இருந்து வாய்ஸ் வரும். இவங்க எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. பார்த்தா டாங்க் சம்மந்தமே இல்லாமல் அங்கே வந்து நின்றுட்டுருக்கும். அதோட தலைமுடி ஒரு மாதிரி மவுசியாக ஒரு மாதிரி வெட்டாக இருக்கும். மண்டங்கஸ் இந்நேரத்துக்கு லண்டனுக்கே போயிருப்பான், நீ கத்துறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு டாங்க் சொல்லும். அவன் சிரியஸோட பொருளை திருடிட்டு இருக்கான் திருடிட்டு இருக்கான் டாங்ஸ் அப்படின்னு ஹாரி கத்துவான். ஆமாம், பட் ஸ்டில் இப்போ நீங்கள் மூணு பேரும் உள்ளுக்குள்ளே போங்க, ரொம்ப வெளியில் கோல்டாக இருக்குது அப்படின்னு டாங்ஸ் சொல்லும். ஹாரி சொன்ன இந்த பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனை டாங்ஸ் பெருசாகவே எடுத்துக்காத மாதிரி இருந்தது. அவங்க மூணு பேரும் த்ரீ ப்ரூம் ஸ்டிக்ஸ் பப்புக்குள்ளே போகிற வரைக்கும் வெளியில தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஹாரி அந்த பப்புக்குள்ளே என்டர் ஆன அடுத்த செகண்டே கத்த ஆரம்பிச்சிருவான். அவன் சிரியஸோட பொருட்களை திருடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஹாரி எனக்கு தெரியும், பட் ப்ளீஸ் தயவு செஞ்சு கத்தாத, எல்லாரும் நம்மளை தான் பார்க்குறாங்க, நீ ஃபஸ்ட்டு போய் உட்காரு, நான் ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மாயினி அங்கே ட்ரிங்க்ஸ் வாங்க போயிடும். ஹாரியும் ரானும் அங்கே இருக்கிற ஒரு டேபிளில் போய் உட்காந்துருவாங்களா. ஹெர்மாயினி ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் மூணு பாட்டில்ஸ் ஆஃப் பட்டர் பீரை வாங்கிட்டு வருமா. அது ரிட்டர்ன் வர வரைக்கும் ஹாரி பயங்கர கோவத்தில் தான் இருப்பான். ஆர்டரில் இருக்கிறவங்கனால மண்டங்கஸை கண்ட்ரோல் பண்ண முடியாதா அப்படின்னு ஹாரி ரானையும் ஹெர்மாயினியும் பார்த்து ரொம்ப கோவமாக குசு குசுன்னு கத்திக்கிட்டு இருப்பான். ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்க பொருளையாவது அவனை திருட விடாமல் அவங்களால ஸ்டாப் பண்ண முடியாதா அப்படின்னு ஹாரி கோவமாக கத்திக்கிட்டு இருப்பான். இதை தான் போன வருஷம் ஃபுல்லாக மாலி ஆண்டி கத்திக்கிட்டு இருந்தாங்க. யாராவது கேட்டாங்களா ஷ் அப்படின்னு ஹெர்மாயினி சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஹாரி அமைதியாக இருக்க சொல்லிட்டு இருக்கோம். அது சுற்றி பார்க்குமா, அங்கே ஒரு டேபிளில் ரெண்டு வார்லாக்ஸ் உட்காந்துருப்பாங்க. அவங்க ஹாரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பார்த்துட்டு இருப்பாங்க, அவன் என்ன கத்திட்டு இருக்கான்னு. வார்லாக்ஸ்னால் நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்களும் விசார்ட்ஸ் மாதிரி தான், மேல் விசார்ட்ஸ். அவங்க வந்து டூயலிங் பண்ணுறதுல, மார்ஷியலில், ஐ மீன் சண்டை போடுறதுல, மேஜிக் வச்சு சண்டை போடுறதுல அவங்க ரொம்ப ஸ்கில்டு பர்சனாக இருப்பாங்க. அவங்கள தான் வார்லாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி யாரும் வார்லாக்ஸுன்ற வேர்டை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் அந்த காலத்தில் வந்து வார்லாக்ஸுன்ற டேர்மை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கப்புள் ஆஃப் வார்லாக்ஸ் அங்கே உட்காந்துட்டு ஹாரியை பார்த்துட்டு இருப்பாங்களா. தூரத்தில் ஒரு தூணுக்கு பின்னாடி ஜபினி நின்றுட்டு இருப்பானா. அவனும் ஹாரியை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஹாரி, நானாக இருந்தாலும் கண்டிப்பாக கோவம் தான் பட்டிருப்பேன், ஏன்னா அவன் இப்போ திருடிட்டு இருக்கிறது எல்லாமே உன்னோட பொருள் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹாரி அப்போ பட்டர் பீரை குடிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு அவனுக்கு அப்படியே சிக்கிரும். பன்னெண்டாம் நம்பர் கிரிமால்டு பிளேஸ் வீடு அவனோட சொந்த வீடுன்றதே அவன் மறந்தே போயிட்டான். அவனுக்கு ஞாபகமே இல்லை.
ஆமாம், அங்கே இருக்கிறது எல்லாமே என்னோட பொருள். அதனால தான் அந்த மண்டங்கஸ் என்னை பார்த்த உடனே ஓடணும்னு நினச்சிருக்கான். இதை பற்றி நான் டம்பிள்டோர் கிட்ட சொல்லியே தீருவேன். அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த மண்டங்கஸ் பயப்படுவான் அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பான். குட் ஐடியா அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கும். ஹாரி கொஞ்சம் கொஞ்சமாக காமாகிறத பார்த்த உடனே தான் ஹெர்மாயினிக்கு நிம்மதியாக இருக்கும். ரான், நீ என்னத்தை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ கேட்குமா.
ஒன்றும் இல்லை அப்படின்னு ரான் டக்குன்னு திரும்பிடுவான். பட் ரான் என்னத்தை பார்த்துட்டு இருந்தான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். பார்க்குறதுக்கு நல்லா கர்வியாக அட்ராக்டிவாக இருக்கிற பார்மைடு மேடம் ரோஸ்மர்ட்டாவை தான் ரான் பார்த்துக்கிட்டு இருப்பான். அவங்க இவனை பார்க்கணுன்றதுக்காக தான் அவன் விடாமல் பார்த்துக்கிட்டே இருப்பானா. ரானுக்கு அவங்க மேலே ஒரு கண்ணுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ம் உன்னோட ஒன்றும் இல்லை, அங்கே நின்று இன்னும் கொஞ்சம் ஃபயர் விஸ்கி எடுத்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ஹெர்மாயினி எரிச்சலாக சொல்லிக்கிட்டு இருக்கும். ஏன்னா ஹெர்மாயினி பார்த்துரும் ரான் அவங்கள பார்த்துட்டு இருக்கிறத. ரான் ஹெர்மாயினி கத்துறதை இக்னோர் பண்ணிட்டு டிக்னிஃபைடாக இருக்கணுன்றதுக்காக அமைதியாக உட்காந்து அந்த ட்ரிங்க்ஸை குடிச்சிக்கிட்டு இருப்பான். ஹாரி சிரியஸை பற்றி யோசிச்சுட்டு இருப்பான். அவருக்கு எப்படி இருந்தாலும் அந்த வெள்ளி காப்லெட்ஸ்லாம் சுத்தமாக பிடிக்காதுல அப்படின்னு அவனுக்கு ஞாபகம் வருமா. ஹெர்மாயினி அந்த டேபிளில் அதோட ஃபிங்கர்ஸை வச்சு டேப் பண்ணிக்கிட்டே ரானையும் மேடம் ரோஸ்மெர்ட்டாவையும் பார்த்துக்கிட்டே இருக்கும் கடுப்போட. ஹாரி அவனோட பாட்டிலில் இருக்க லாஸ்ட் ட்ராப்ஸ் ஆஃப் பட்டர் பீரை குடிச்ச அடுத்த செகண்டே, இன்னைக்கு போதும் ஸ்கூலுக்கு கிளம்பலாமா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஹாரியும் ரானும் ஓகேன்ற மாதிரி தலையாட்டுவாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த ஹாக்ஸ்மேட் ட்ரிப் ஃபன்னாகவே இல்லை. அதுவும் இருக்க இருக்க வெதர் ரொம்ப மோசமாயிட்டே இருந்ததா ஒன்ஸ் அகேன் அவங்க அவங்களோட க்ளோக்ஸ் எல்லாம் நல்லா டைட்டாக போட்டுட்டு அவங்களோட ஸ்கார்ஃப்ஸ் எல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணிவிட்டு கையில் அவங்களோட க்ளவுஸையும் நல்லா டைட்டாக போட்டுட்டு அந்த பப்லேருந்து வெளியில் கிளம்புவாங்களா. இவங்களுக்கு முன்னாடி கேட்டி பெல்லும் கேட்டியோட ஃப்ரெண்டும் அந்த பப்லேருந்து வெளியில் நடந்து போயிட்டுருப்பாங்க. அந்த தெருவில் நடந்து போய்கிட்டு இருப்பாங்களா. இவங்க மூணு பேரும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. ஹாக்வர்ட்ஸுக்கு போகிற அந்த ரோடு முழுக்க அவ்வளோ ஃப்ரீஸ் ஆகி போய் கிடக்கும். அவ்வளோ குளிராக இருக்கும். வெதர் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். ஹாரிக்கு இப்போ சடனாக ஜின்னி ஞாபகம் வரும். ஜின்னி நம்மளை இங்கே மீட் பண்ணுறேன்னு சொன்னால், ஆனால் நம்ம அவளை பார்க்கவே இல்லை. ஒருவேளை அவள் டீன் கூட அந்த மேடம் புட்டி ஃபுட்ஸோட டீ ஷாப்பில் இருப்பாளோ, காசியாக உட்காந்துட்டு. இப்படி ஹாரி யோசிப்பானா. இதை யோசிக்கும் போதே ஹாரிக்கு செம்ம கடுப்பு வந்துட்டு இருந்தது. எரிச்சலாக தலையை கீழே தொங்க போட்டுட்டு நடந்து போய்கிட்டு இருப்பான். இப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு தான் ஹாரிக்கு ஒரு வாய்ஸ் வந்துட்டு இருக்கும், ஒரு சத்தம் கேட்டுட்டு இருக்கும். என்னன்னு பார்த்தா கேட்டி பெல்லும் கேட்டியோட ஃப்ரெண்டும் முன்னாடி நடந்து போய்கிட்டு இருப்பாங்களே, அவங்க கத்துற சத்தம் ஹாரிக்கு கேட்டுட்டு இருக்கும். பயங்கரமாக ஒரு மாதிரி கீச்சு கீச்சுன்னு கத்தி நல்லா லவுடாக கேட்டுட்டு இருக்கோம். அவ்வளோ காற்று அங்கே அடிச்சிட்ருக்கும், பனி காற்று அடிச்சிட்ருக்குமா. அந்த பனி காற்றுலேயே அவங்க கத்துற சத்தம் ஹாரிக்கு கேட்டுட்ருக்கும். ஹாரி நல்லா அவனோட கண்ணை சுருக்கி வச்சுட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்பான். கேட்டியும் கேட்டியோட ஃப்ரெண்டோட உருவம் மட்டும்தான் இவன் கண்ணுக்கு தெரியுமா. கேட்டியோட கையில் அவ எதையோ வச்சிருப்பா. அதை வச்சு தான் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்குங்க, சண்டை போட்டுட்டு இருக்குங்க. இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை இல்லையான்னு அப்படின்னு கேட்டி கத்துற சத்தம் ஹாரி காதில் கேட்கும். அவங்க ரெண்டு பேரும் அந்த சந்தோட கார்னரில் நின்று இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
மழையும் ஸ்னோவும் இப்போ பயங்கர திக்காக விழுந்துட்டு இருக்குமா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக விழுந்துட்டு இருக்குமா. ஹாரியோட கண்ணாடி ஃபுல்லாக பிளர் ஆயிரும். ஹாரி கரெக்டாக அவனோட க்ளவுஸை வச்சு அவனோட கண்ணாடியை துடைக்க போவானா. அப்போது லியான் கரெக்டாக கேட்டி கையில் இருக்கிற அந்த பேக்கேஜை பிடிச்சிரும். கேட்டி உடனே அந்த பேக்கேஜை திரும்ப பிடுங்குமா. அப்படி அது பிடுங்கும் போது அந்த பேக்கேஜ் கீழே விழுந்துரும். அடுத்த செகண்ட் கேட்டி அப்படியே மிட்டாரில் ரைஸ் ஆயிரும். காலையில் ரூமில் ரான் அந்தரத்தில் தொங்கி பறந்துக்கிட்டு இருந்தான்ல காமெடியா, அந்த மாதிரி இல்லை. கேட்டி கிரேஸ்ஃபுல்லாக மிட்ஏரில் ஃப்ளோட் ஆகிட்டு இருப்பா. ரெண்டு கையையும் விரிச்சு வச்சுட்டு ஃப்ளோட் ஆகிட்டு இருப்பாளா. பார்க்குறதுக்கு அவள் எங்கேயோ பறந்து போக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை பார்க்குறதுக்கு ரொம்பவே தப்பாக இருக்கும், ஒரு மாதிரி ஈரியாக இருக்கும், அமானுஷ்யமாக இருக்கும். அவள் வந்து அப்படி ஃப்ளோட் ஆகிட்டு இருக்காளா, அங்கே பயங்கரமாக காற்றடிச்சிட்டு இருந்தது. அதனால அவளோட தலைமுடி அவளோட முகத்தில் சத்து சத்துன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தது. அவளோட கண்கள் மூடி இருந்ததா அவளோட ஃபேஸில் எந்த ஒரு எக்ஸ்பிரஷனையும் காணோம். ஹாரி, ரான், ஹெர்மாயினி, லியான் இவங்க நாலு பேருமே அதை பார்த்துட்டு அப்படியே நின்றுவாங்க. இவங்களுக்கு ஒரு ஆறு அடிக்கு மேலே தான் கேட்டி அப்படி ஃப்ளோட் ஆகிட்டு இருப்பாளா. அதாவது கிரவுண்ட்ல இருந்து ஆறு அடிக்கு மேலே கேட்டி ஃப்ளோட் ஆகிட்டு இருப்பா. தென் சடனாக கேட்டி பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவா, ரொம்ப டெரிபிளாக கத்த ஆரம்பிச்சிருவா. நான் சொல்கிறத நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ அவளோட கண்ணு ஓப்பன் ஆயிரும். அவள் என்னத்தை பார்க்குறா, என்ன ஃபீல் பண்ணுறான்னு தெரியல. ஆனால் அவளுக்குள்ளே இப்போ பயங்கரமாக பெயின் காஸ் ஆகிட்டு இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா அவள் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பா. கத்துறா கத்துறா அந்த கத்து கத்துறா. அதை பார்த்துட்டு பயந்து லியானும் கத்த ஆரம்பிச்சிருவாளா. வேக வேகமாக போய் கேட்டியோட காலை பிடிச்சி கீழே இறக்க அவ ட்ரை பண்ணிட்டு இருப்பா. ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் வேக வேகமாக போய் ஹெல்ப் பண்ண போவாங்களா. இப்போ அவங்க நாலு பேரும் சேர்ந்து கேட்டியோட காலை பிடிச்சி கீழே இறக்க ட்ரை பண்ணுவாங்க. அவள் அப்படியே அவங்க மேலே விழுந்துருவாளா. ஹாரியும் ரானும் டக்குன்னு அவளை பிடிச்சிருவாங்க. ஆனால் அவங்களால அவளை ஹோல்ட் பண்ண முடியாதா. ஸோ வேகமாக அவளை கிரவுண்டில் படுக்க வைப்பாங்களா. அவள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் துடிச்சிட்டு பயங்கரமாக கத்துவா. அவனால் இவங்களை ரெக்கக்னைஸ் பண்ணவே முடியல. ஹாரி சுற்றி சுற்றி பார்ப்பான், அந்த ரோட்டில் யாரையுமே காணோம். இங்கேயே இருங்க, நான் போய் ஹெல்ப்புக்கு யாரையாவது கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி அந்த அடிக்கிற காற்றுல வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருப்பான். அவன் ஸ்கூலை பார்த்து தான் ஓடிட்டு இருப்பானா. இது வரைக்கும் கேட்டி இப்போ பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அவன் யாரையுமே பார்த்தது கிடையாது. அதனால எதனால கேட்டிக்கு அப்படி நடக்குதுன்னு அவனுக்கு சுத்தமாக புரியல. அவன் வேக வேகமாக ஓடிட்டு இருப்பானா. சந்தில் இந்த பக்கம் திரும்பும் போது டம்முன்னு எதுலையோ மோதி கீழே விழுந்துருவான். நிமிந்து பாப்பானா, ஹாக்ரிட் அப்படின்னு கத்திட்டு எந்திரிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஆக்சுவலி அவன் புதருக்குள்ளே போய் விழுந்திருப்பானா. ஸோ எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஹாரி அப்படின்னு ஹாக்ரிட் கூப்பிடுவாரா. அவரோட தாடி அவரோட தலைமுடி முழுக்க ஸ்னோவும் மழை தண்ணியுமா தான் இருக்கும். அவர் மேலே ஒரு பெரிய ஓவர் கோட் போட்டிருப்பாரு. ஃபுல்லாக முடியாக இருக்கிற பீவர் ஸ்கின்ல செய்யப்பட்ட ஓவர் கோட். இப்போதான் நான் கிராப்பை பார்த்துட்டு வரேன். அவன் இப்போ சூப்பராக இருக்கான் ஹாரி, நீ நம்ப மாட்ட அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. ஹாக்ரிட் அங்கே ஒருத்தவங்களுக்கு அடிபட்டிருக்கு சபிக்கப்பட்டிருக்காங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரில அப்படின்னு ஹாரி கத்துவானா. என்னது அப்படின்னு ஹாக்ரிட் கீழே குனிஞ்சு கேட்பாரு. ஏன்னா அடிக்கிற அந்த காத்துல, புயல் காத்துல ஹாரி பேசுறது ஒண்ணுமே ஹாக்ரிட் காதுல விழுகாது. அங்க ஒருத்தவங்க மேல கர்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு ஹாரி கத்துவான். கர்ஸ் போட்டிருக்காங்களா? யார் மேல போட்டிருக்காங்க? ராணா, ஹெர்மோயினியா அப்படின்னு ஹாக்ரிட் கத்துவாரு. இல்ல அவங்க இல்ல, கேட்டி பெல் மேல, இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி வேகமா ஹாக்ரிட்டை கூப்பிட்டுட்டு அவங்க இருந்த இடத்துக்கு ஓடுவான். அங்க பார்த்தா கேட்டி இன்னும் கிரவுண்ட்ல படுத்துட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கும். ரான், ஹெர்மாயினி அண்ட் லியான் இவங்க மூணு பேரும் கேட்டியை அமைதியாக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, நான் அவளை பாக்குறேன் அப்படின்னு ஹாக்ரிட் வேகமா வந்து கேட்டியை பாப்பாரா. அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, எனக்கு என்னன்னே புரியல அப்படின்னு லியான் அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்குமா. ஹாக்ரிட் கீழே குனிஞ்சு கேட்டியை ஒரு ஒன் செகண்ட் பாப்பாரு. அடுத்து எதுவுமே சொல்ல மாட்டாரு. அப்படியே கேட்டி அவரோட ரெண்டு கையில தூக்கிக்கிட்டு கோட்டையை பார்த்து ஓட ஆரம்பிச்சிருவாரு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே கேட்டி பயங்கரமாக அலறி கத்துற சத்தம் இவங்களுக்கு கேட்குறது குறைஞ்சிரும். அங்கே பயங்கரமாக காத்தடிச்சிட்டு இருக்குமா. ஹாக்ரிடும் வேகமாக கேட்டியை தூக்கிட்டு ஓடிடுவாரா. ஸோ இவங்களுக்கு அந்த சத்தம் கம்மியாயிரும்.
ஹெர்மாயினி வேக வேகமாக வந்து அழுதுட்டுருக்க கேட்டியோட ஃப்ரெண்டை ஹக் பண்ணி சமாதானம் பண்ணும். உன்னோட பேர் லியான் தானே அப்படின்னு கேட்கும். அந்த பொண்ணு ஆமான்ற மாதிரி தலையாட்டும். இது இது சடனாக நடந்துருச்சா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். இல்லை, அந்த பேக்கேஜ் கிழிஞ்ச போது தான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு லியான் அங்கே கீழே கிடக்கிற ப்ரௌன் பேப்பர் பேக்கேஜை கையை நீட்டி காமிச்சு சொல்லும். அந்த பேக்கேஜ் வந்து கிரவுண்டில் விழுந்து கிடக்கும். அது ரெண்டாக ஓப்பன் ஆகி விழுந்து கிடக்குமா. அதுக்குள்ளே ஏதோ க்ரீன் கலரில் கிளிட்டர் ஆகுற மாதிரி இருக்குமா. ரான் அதை போய் தொட போவான். அதுக்குள்ளே ஹாரி பிடிச்சி அவனை இழுத்துருவான். அதை தொடாத அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி கீழே குனிஞ்சு பார்ப்பானா. அதுக்குள்ளே ஆர்னேட் ஓப்பல் நெக்லஸ் இருக்கிறது தெரியும். லைட்டாக அது வெளியில் நீட்டிகிட்டு இருக்கும். இதை நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் அப்படின்னு ஹாரி அதை உத்து பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பான். இது போர்ஜின் அண்ட் பூர்க்ஸ் கடையில் நான் பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். டிஸ்பிளேல இருந்தது. அந்த லேபிளில் இது சபிக்கப்பட்டதுன்னு எழுதியிருந்தது. இப்போ நீங்கள் அப்படியே சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸ்க்கு போயிருங்க. ஹாரி அந்த ரெண்டாவது வருஷத்தில் டயகன் அலிக்கு வரதுக்கு பதிலாக நாக்டன் அலியில் இருக்கிற பார்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடையில் தானே வந்து விழுவான். அவன் அப்போ அங்கே டிஸ்பிளேல இந்த நெக்லஸை பார்த்துருப்பான். கேட்டி இதை தொற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி திரும்பி லியானை பார்ப்பானா. லியான் பயங்கரமாக அன்கண்ட்ரோலபிளாக ஷேக் ஆகி அழுதுகிட்டு இருக்கும். கேட்டிக்கு இது எப்படி கிடைச்சது அப்படின்னு ஹாரி கேட்பான். அதை பற்றி தான் நாங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தோம். த்ரீ ப்ரூம் ஸ்டிக்ஸ் பாத்ரூம்லேருந்து வெளியில் வரும்போது அவள் இதை கையில் வச்சுருந்தா. ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற யாருக்கோ சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு சொன்னா. அதை அவள் டெலிவர் பண்ணணும்னு சொன்னா. அவள் சொல்லும்போது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தா. ஓ நோ, Oh my God no, அவன் மேலே இம்பீரியஸ் கர்ஸ் போட்டிருக்காங்க, அதை நான் ரியலைஸே பண்ணலை அப்படின்னு லியான் இப்போ பயங்கரமாக கத்தி கத்தி அழுக ஆரம்பிச்சிரும். ஹெர்மாயினி வேக வேகமாக லியானை தட்டி கொடுத்துட்ருக்கோம். இம்பீரியஸ் கர்ஸ் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். மூணு மன்னிக்கவே முடியாத சாபங்களில் ஒரு சாபம் தான் இம்பீரியஸ் கர்ஸ். அதை ஒருத்தவங்க மேலே போட்டாங்கன்னா அவங்கள நம்ம எப்படி வேணால் கண்ட்ரோல் பண்ணலாம். அதை அவகிட்ட யார் கொடுத்தாங்கன்னு அவள் சொல்லலையா லியான் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். இல்லை அவள் சொல்லலை, அவள் ஸ்டூப்பிட் மாதிரி நடந்துக்கிறான்னு நான் நினச்சேன், அதை ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னேன், அவள் என் பேச்சை கேட்கவே இல்லை, அவகிட்ட இருந்து இதை நான் பிடுங்கிட்டேன், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்னு சொல்லிட்டு லியான் இப்போ பயங்கரமாக கத்தி கத்தி அழுக ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கூலுக்கு போகலாம், அவள் எப்படி இருக்கான்னு போய் பார்க்கலாம் வா அப்படின்னு ஹெர்மாயினி வேக வேகமாக லியானை மேலே எழுப்பிக்கிட்டு இருக்கோம். ஹாரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு தயங்குவான். தென் அவனோட முகத்தையும் கழுத்தையும் சுற்றி இருந்த அவனோட ஸ்கார்ஃபை வேக வேகமாக கலட்டி அந்த நெக்லஸை கேர்ஃபுல்லாக கவர் பண்ணி அதை கையில் எடுத்துருவான். ரான் அதை ஷாக் ஆகி பார்த்துட்ருப்பான். இதை நம்ம மேடம் பாம்ஃப்ரே கிட்ட காமிக்கணும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இப்போ ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியையும் லியானையும் ஃபாலோ பண்ணிட்டு வேக வேகமாக நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. வர வழியில் ஃபுல்லாக ஹாரி ரொம்ப தீவிரமாக பயங்கர கோவமாக எதையோ யோசிச்சுட்டு வந்துட்டு இருப்பானா. இப்போ ஹாக்வர்ட்ஸ் கிரவுண்ட்ஸ்குள்ளே வந்துருவாங்களா? இதுக்கு மேலே ஹாரினால அமைதியாக இருக்க முடியல. அவன் மனசுக்குள்ளே என்னென்ன நினச்சானோ அதை வாயை திறந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருவான். மால்ஃபாய்க்கு இந்த நெக்லஸை பற்றி தெரியும். நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்ஜின் அண்ட் பூர்க்ஸ் கடையில் அந்த டிஸ்பிளேல இந்த நெக்லஸ் இருந்தது. அதை மால்ஃபாய் பார்த்துட்டு இருந்ததை நான் பார்த்துருக்கேன். அவனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் தெரியாமல் நான் ஒளிஞ்சிருந்த போது அந்த கேபினெட் வழியாக மால்ஃபாய் அந்த நெக்லஸை பார்த்துட்டு இருந்ததை நான் பார்த்துருக்கேன். நம்ம அன்னைக்கு அவனை ஃபாலோ பண்ணிட்டு போனோம்ல, அப்போ அவன் அங்கே இதை தான் வாங்கிட்டு இருந்திருக்கான். அவனுக்கு அது ஞாபகம் இருந்திருக்கு, அதனால தான் அதை வாங்குறதுக்கு திரும்ப போயிருக்கான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. எனக்கு தெரியல ஹாரி அப்படின்னு ரான் ஒரு மாதிரி தயக்கமாக சொல்லுவான். நிறையா பேர் போர்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடைக்கு போவாங்க. அண்டு கேட்டி கேர்ள்ஸ் பாத்ரூமில் இருந்து தான் இதை எடுத்துகிட்டு வந்ததா அந்த பொண்ணு சொல்லுச்சுல அப்படின்னு ரான் சொல்லுவானா. பாத்ரூம்லேருந்து வெளியில் வரும்போது தான்
இதை கையில் வச்சுருந்ததா அவ சொன்னா. பாத்ரூம்குள்ளேயே அவளுக்கு அது கிடைச்சிருக்குன்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். மெகானகல் அப்படின்னு இப்போ ரான் ஷாக்காகி சொல்லுவான். என்னன்னு பார்த்தா ப்ரொஃபஸர் மெகானகல் வேக வேகமாக அந்த ஸ்டோன் ஸ்டெப்ஸில் இவங்களை பார்த்து கீழே ஓடி வந்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் நாலு பேரும் கேட்டி பெலுக்கு நடந்ததை பார்த்தீங்கன்னு ஹேக்ரிட் சொன்னார். உடனே என் கூட என்னோட ஆஃபீஸ்க்கு வாங்க ப்ளீஸ். நீ கையில் என்னத்தை வச்சிருக்க பாட்டர் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் கேட்பாங்களா? இதை தான் ப்ரொஃபஸர் அவர் டச் பண்ணா அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அட கடவுளே அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் இப்போ ரொம்ப ஷாக் ஆகி வேக வேகமாக வந்து ஹாரி கையில் இருக்கிற அந்த நெக்லஸை வாங்கிடுவாங்க. நோ நோ ஃபில்ச், அவங்க என் கூட தான் இருக்காங்க அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் இப்போ கத்துவாங்களா? என்னன்னு பார்த்தா ஃபில்ச் இப்போ ரொம்ப ஆர்வமாக ரொம்ப வேகமாக அந்த என்ட்ரன்ஸ் ஹாலில் சீக்ரசி சென்சாரை கையில் வச்சுட்டு இவங்களை பார்த்து ஓடி வந்துக்கிட்டு இருப்பாரு. உடனே இந்த நெக்லஸை ப்ரொஃபஸர் ஸ்னேப் கிட்ட எடுத்துகிட்டு போங்க ஃபில்ச், அண்ட் அதை தொட்டுறாதீங்க, அந்த ஸ்கார்ஃப்குள்ளேயே அது இருக்கட்டும் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் சொல்லுவாங்க.
Then Harry, Ron, Hermione and Leon இவங்க நாலு பேரும் ப்ரொஃபஸர் மெகானகலை ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு போவாங்க. அவங்க ஆஃபீஸ்க்குள்ளே போன உடனே,
வெல், என்ன நடந்துச்சு அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் ஷார்ப்பாக கேட்பாங்க. கேட்டி அந்த த்ரீ ப்ரூம் ஸ்டிக்ஸ் பாத்ரூம்லேருந்து வெளியில் வந்ததுலேருந்து அந்த பார்சல் கிழிஞ்சு கீழே விழுந்த வரைக்கும் லியான் எல்லாத்தையுமே சொல்லுமா. ஆனால் அழுதுகிட்டே சொல்லும். அதுக்கு மேலே அதனால எதையுமே சொல்லவே முடியாது. அது வாயிலிருந்து வார்த்தையே வராது. லியான், நீ ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் விங்குக்கு போ ப்ளீஸ். மேடம் பாம்ஃப்ரே உனக்கு ஷாக்கை குறைக்கிறதுக்கு ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் சொல்லுவாங்க. லியான் அந்த ரூமை விட்டு போன உடனே professor McGonagall Harry, Ron and ஹெர்மாயினியை பார்த்து திரும்புவாங்க. கேட்டி அந்த நெக்லஸை டச் பண்ணோன்னே என்ன நடந்துச்சு அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் இவங்களை பார்த்து கேட்பாங்க. அவள் ஏர்ல ரைஸ் ஆயிட்டா அப்படின்னு ரானும் ஹெர்மாயினியும் பேசுறதுக்கு முன்னாடியே ஹாரி பேச ஆரம்பிச்சிடுவான். தென் அவள் பயங்கரமாக கத்தி கொலாப்ஸ் ஆயிட்டா. ப்ரொஃபஸர், நான் டம்பிள்டோரை பார்க்கலாமா ப்ளீஸ் அப்படின்னு ஹாரி கேட்பான். ஹெட்மாஸ்டர் வெளியில் போயிருக்காரு பாட்டர், அவர் மண்டே தான் வருவார் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் ஒரு மாதிரி இப்போ சர்ப்ரைஸ் ஆகி சொல்லிட்டு இருப்பாங்க. ஹாரி இப்படி கேட்ட உடனே வெளியில் போயிருக்காரா அப்படின்னு ஹாரி கோவமாக கேட்பான். ஆமா பாட்டர், வெளியில் போயிருக்காரு அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லுவாங்க. பட் நடந்த அந்த கொடூரமான விஷயத்தை பற்றி ஏதாச்சும் சொல்லணும்னா அஃப்கோர்ஸ் இங்கே நான் இருக்கேன் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் சொல்லுவாங்களா. ஹாரி அப்படியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தயங்குவான். என்னதான் அவன் யோசிச்சு வச்சிருந்த தியரி பயங்கர ஒயில்டாக இருந்தாலும் டம்பிள்டோர் அதை கேட்டுப்பாரு. ஆனால் ப்ரொஃபஸர் மெகானகல்லாம் அதை அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவனுக்கு தோணும். ஆனால் வேற வழி இல்லை, இது life or death matter, so இதை சொல்லியே தான் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு டிராக்கோ மால்ஃபாய் தான் அந்த நெக்லஸை கேட்டிக்கு கொடுத்துருக்கான்னு நான் நினைக்கிறேன் ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி சொல்லிடுவான். இவன் வேற அவனோட வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்றானே அப்படின்னு ரான் நொந்து போய் எம்பாரஸ் ஆகி அவனோட மூக்கை போட்டு அரிச்சுக்கிட்டு இருப்பான். ஹெர்மாயினி அப்படியே அதோட கால் அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி வச்சிரும். இவனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைப்பா அதில் அப்படின்ற மாதிரி. இது ரொம்ப சீரியஸான அக்யூசேஷன் பாட்டர் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் இப்போ ரொம்ப ஷாக் ஆகி சொல்லுவாங்க. உன்கிட்ட அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இல்லை ஆனால் அப்படின்னு ஹாரி இவங்க மால்ஃபாயை ஃபாலோ பண்ணிட்டு போர்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடைக்கு போய் அங்கே போர்ஜின் கூடயும் மால்ஃபாய் கூடயும் நடந்த அந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே ப்ரொஃபஸர் மெகானகல் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே நடந்திருக்கும்ல அந்த கடைக்குள்ளே, அதை எல்லாத்தையுமே அவன் ப்ரொஃபஸர் மெகானகல் கிட்ட சொல்லிடுவான். அவன் பேசி முடிக்கும் போது ப்ரொஃபஸர் மெகானகலே லைட்டாக கன்ஃபியூஸ்ட் ஆகி நிற்பாங்க. மால்ஃபாய் போர்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடையில் எதையோ ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கானா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இல்லை ப்ரொஃபஸர், எதையோ ஒன்று சரி பண்ணணும்னு அவன் போர்ஜின் கிட்ட கேட்டுட்டு இருந்தான். அதை எப்படி பண்ணணும்னு அவன் கேட்டுட்டு இருந்தான். ஆனால் அது அவன் கையில் இல்லை. பட் இங்கே பாயிண்ட் அது கிடையாது. அவன் அதே சமயம் எதையோ அங்கே வாங்கினான், அது அந்த நெக்லஸ்ன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். மால்ஃபாய் அந்த கடையை விட்டு வெளியில் வரும்போது அதே மாதிரி பேக்கேஜ் தான் கையில் வச்சுருந்தானா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இல்லை ப்ரொஃபஸர், அவனுக்காக அதை அந்த கடையிலேயே போர்ஜினை வச்சிருக்க சொன்னான் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். பட் ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ஹாரியை இன்டரப்ட் பண்ணும். உங்களுக்கு வேணும்னா அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கோங்கன்னு தானே போர்ஜின் மால்ஃபாய் கிட்ட சொன்னார். பட் மால்ஃபாய் நோன்னு தானே சொன்னான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஏன்னா ஆப்வியஸ்லி அவனால் அதை டச் பண்ண முடியாதுல அப்படின்னு ஹாரி கோவமாக சொல்லுவான். அந்த கடையில இருந்து இதை வாங்கிட்டு அந்த தெருவில் நடந்து போனால் எல்லாரும் அவனை ஒரு மாதிரி பார்ப்பாங்கன்னு தான் அவன் சொன்னான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுவான்.
ஆமாம், அந்த நெக்லஸை எடுத்துகிட்டு அவன் அந்த கடையிலேருந்து வெளியில் வந்தால் எல்லாருமே அவனை சந்தேகமாக தானே பார்ப்பாங்க அப்படின்னு ரானும் இப்போ சொல்லுவான். ஓ ரான், அந்த நெக்லஸ் அந்த கவர்க்குள்ளே தான் இருந்திருக்கும். அவன் அதை டச் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அண்ட் ஈஸியாக அதை அவன் அவனோட க்ளோக்குள்ளே வச்சுட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். யார் அவனோட க்ளோக்குள்ளே இருக்கிறத வந்து இப்போ பார்க்க போகிறாங்க? அவன் அந்த போர்ஜின் கடையில் ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தது கண்டிப்பாக ஏதாச்சும் சத்தம் போடுற மாதிரி இல்லைனா ரொம்ப பெருசாக தான் இருக்கும். அவனால் எல்லாரும் பார்க்காம அந்த பொருளை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ரொம்ப லவுடாக பேச ஆரம்பிக்கும். ஏன்னா அதுக்குள்ளே அங்கே ஹாரி இன்டரப்ட் பண்ண ட்ரை பண்ணுவானா, ஸோ அது லவுடாக பேசிக்கிட்டு இருக்கும். போர்ஜின் கிட்ட நான் அந்த நெக்லஸை பற்றி தான் கேட்டேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? மால்ஃபாய் எதை அங்கே புக் பண்ணி வச்சுருக்கான்னு போய் கண்டுபிடிக்க போகும்போது அந்த நெக்லஸை பார்த்து தான் நான் கேட்டேன். அந்த நெக்லஸை தான் நான் அங்கே பார்த்தேன். போர்ஜின் அதோட ப்ரைஸை கூட என்கிட்ட சொன்னார். பட் ஆல்ரெடி அது வித்தாச்சு, அது புக் ஆயிருக்கு, அந்த மாதிரிலாம் எதுவுமே அவர் சொல்லலை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஏன்னா ஆப்வியஸாக நீ அங்கே போய் நடிச்சிட்டு இருக்கன்னு நல்லாவே அவருக்கு தெரிஞ்சது. நீ அந்த கடைக்குள்ளே போன அஞ்சாவது செகண்டே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு நீ நடிச்சிட்டு இருக்கன்னு. அப்புறம் எப்படி அவர் உன்கிட்ட சொல்வார்? மால்ஃபாய் வேற யாரையாவது விட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருப்பான் அப்படின்னு ஹாரி அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஹெர்மாயினி திரும்ப வாயை திறக்குமா. போதும் என்எஃப் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ரெண்டு பேருமே பார்க்குறதுக்கு பயங்கர கோவத்தில் நின்றுட்டு இருப்பாங்க மாற்றி மாற்றி கத்திட்டு. பாட்டர், அந்த கடையில் நடந்த விஷயத்த நீ என்கிட்ட சொன்னதுக்கு நான் உன்னை அப்ரிஷியேட் பண்ணுறேன். பட் அதுக்காகலாம் மிஸ்டர் மால்ஃபாயை நம்மளால் ப்ளேம் பண்ண முடியாது. அந்த நெக்லஸ் இருந்த கடைக்கு மால்ஃபாய் போனான்றதுக்காக அவனை ப்ளேம் பண்ணவும் முடியாது. அவன் அதை வாங்கினானும் நம்மளால சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் நம்ம ஸ்கூலை சுற்றி எக்கச்சக்க செக்யூரிட்டி மெஷர்ஸை நம்ம போட்டிருக்கோம். அவ்வளோ ஈஸியாலாம் யாருக்கும் தெரியாமல் இந்த நெக்லஸை ஸ்கூலுக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா. பட் அப்படின்னு ஹாரி திரும்பவும் பேச வருவானா. அண்ட் இன்னொன்று ஒரு விஷயமும் இருக்கு பாட்டர் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் இப்போ வேக வேகமாக எரிச்சலாகி கத்திக்கிட்டு இருப்பாங்க. மிஸ்டர் மால்ஃபாய் இன்னைக்கு ஹாக்ஸ்மேடுக்கு போகவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஹாரி ஷாக் ஆகி பார்ப்பான், என்னடா அது அப்படின்னு அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிரும். உங்களுக்கு எப்படி தெரியும் ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி கேட்பான். ஏன்னா அவன் என் கூட தான் டிடென்ஷன் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் சொல்லுவாங்க. இதோட அவன் ரெண்டு தடவை டிரான்ஸ்ஃபிகரேஷன் ஹோம்ஒர்க்கை முடிக்காம வந்துட்டான். ஸோ என் கூட தான் அவன் எனக்கு டிடென்ஷனில் இருந்தான். பட் உன்னோட சந்தேகத்தை நீ என்கிட்ட சொன்னதுக்கு thank you Potter. But நான் இப்போ ஹாஸ்பிட்டல் விங்குக்கு போய் கேட்டி பெல் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். Good day to you all அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர் மெகானகல் அவங்களோட ஆஃபீஸ் டோரை இவங்களுக்காக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நிற்பாங்களா. அதுக்கு மேலே அவங்களுக்கு வேறு வழியே இல்லை. ஸோ அங்கேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ப்ரொஃபஸர் மெகானகல் சொல்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தனால ரான் மேலேயும் ஹெர்மாயினி மேலேயும் ஹாரிக்கு பயங்கரமாக கோவம் வரும். ஆனால் வேறு வழி இல்லை, அவங்கக்கிட்ட தானே அவன் டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். ஸோ பேசிகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. நேராக இப்போ அவங்க மூணு பேரும் காமன் ரூமுக்கு போயிட்டுருப்பாங்களா. ஸோ இதை பற்றி பேசிகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அந்த நெக்லஸை கேட்டி யாருக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு ரான் கேட்டுட்டு வந்துட்டு இருப்பான். யாருக்கு தெரியும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லி புலம்பிட்டு வந்துட்டு இருக்கோம். பட் யாருக்கு கொடுக்கணும்னு இருந்தாலோ ஜஸ்ட் மிஸ் அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. அந்த பேக்கேஜை அந்த நெக்லஸை தொடாமல் ஓப்பன் பண்ணியிருக்கவே முடியாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். அது யாருக்கு வேணாலும் இருக்கலாம், ஒருவேளை டம்பிள்டோர்க்கா இருக்கலாம். எப்படியாவது அவரை முடிச்சு விடணும்னு தான் டெத் ஈட்டர்ஸ் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அவனுங்களோட டாப் டார்கெட்டே டம்பிள்டோர் தான். இல்லைனா ஸ்லெகானா இருக்கலாம். எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, டம்பிள்டோர் சொல்லிட்டு இருந்தாரு வால்டமோட் எப்படியாவது ஸ்லெகான் அவங்க பக்கம் வரணும்னு தான் நினச்சானா. ஆனால் அவர் இப்போ டம்பிள்டோர் கூட சேர்ந்துருக்கிறது கண்டிப்பாக அவனுக்கு பிடிக்காது. இல்லைனா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. நீயா கூட இருக்கலாம் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ரொம்ப ஒரு மாதிரி பயந்து போய் சொல்லிட்டு இருக்கோம். இருக்கலாம், ஆனால் எனக்கு தான் கொடுக்கணும்னா கேட்டி அங்கே ஹாக்ஸ்மேடில் வச்சே எனக்கு அதை கொடுத்துருப்பா. அவளை ஃபாலோ பண்ணிட்டு தானே நம்ம போய்கிட்டு இருந்தோம். பின்னாடி திரும்பி ஈஸியாக அவள் எனக்கு அதை கொடுத்துருப்பா. அண்ட் ஹாக்வர்ட்ஸ்க்கு வெளியில் வச்சு அந்த பார்சல் அவன் என்கிட்ட கொடுக்கறது தான் அவளுக்கும் ரொம்ப ஈஸியானது. ஃபில்ச்சுக்கு தெரியாமல் ஹாக்வர்ட்ஸ்குள்ளே அதை எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் எதுக்காக மால்ஃபாய் கோட்டைக்குள்ளே அவளை அதை எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்கான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி, மால்ஃபாய் ஹாக்ஸ்மேட்லே இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப ஃப்ரெஸ்ட்ரேட் ஆகி கத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ வேற யாரையாவது அவன் யூஸ் பண்ணியிருக்கலாம்ல, கிராப் இல்லைன்னா கோயல். இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, வேற டெத் ஈட்டர்ஸை கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். கிராப் அண்ட் கோயலை விட இனி அவனுக்கு நிறைய ஆட்கள் கிடைப்பாங்க, ஏன்னா இப்போ தான் அவன் டெத் ஈட்டராக ஜாயின் பண்ணிட்டான்ல அப்படின்னு ஹாரி சொல்லிக்கிட்டு இருப்பானா. ராணும் ஹெர்மாயினியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்களுக்கே அவங்க பார்க்குறதுலே தெரிஞ்சிரும் இவன் என்கிட்டக்க ஆர்கியூ பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு. இப்போ அவங்க காமன் ரூம்குள்ளே வந்துருவாங்களா, அந்த காமன் ரூமே ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாதிரி ஈர துணி வாடை அதிகமாக வந்துட்டுருக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே தான் இருப்பாங்க. எல்லாருமே சீக்கிரமாகவே ஹாக்ஸ்மேட்லேருந்து வந்துட்டாங்க போல், ஏன்னா வெதர் அவ்வளோ மோசமாக இருந்ததில் அதனால தான் ஒரு மாதிரி ஈர துணி வாடை வந்துட்டுருக்கும். அவங்க யாருமே எதை பற்றியும் பேசுகிற மாதிரி தெரில, லைக் அவங்களுக்குள்ளேயே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நடந்ததை பற்றி எதுவும் அவங்க பயந்து போய் ஸ்பெகுலேட் ஆகி அந்த மாதிரிலாம் எதுவும் பேசுகிற மாதிரி தெரியல. Which means கேட்டிக்கு நடந்த விஷயம் இன்னும் இங்கே வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகலை. ஃபயர் பிளேஸ்க்கு முன்னாடி இருக்கிற ஆர்ம் சேரில் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துட்டு இருப்பாங்களா, அவங்கள போய் ரான் அடிச்சு பற்றி விட்டுட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருப்பான். உண்மையை சொல்லணும்னா அந்த அட்டாக் ஒன்றும் ரொம்ப கிளவராலாம் இல்லை. இப்போ தான் யோசிக்கிறேன், அது ரொம்ப பயங்கரமாகவும் இல்லை. இல்லைன்னா எப்போவோ கோட்டைக்குள்ளே அது ஸ்ப்ரெட் ஆகிருக்கும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். நீ சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு ஹெர்மாயினி ரானை பிடிச்சி அந்த சேர்லேருந்து எழுப்பி விட்டு திரும்ப அந்த ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அங்கே உட்கார வச்சுட்ருக்கோம். ரொம்ப தாட் போட்டு யோசிக்காமல் பண்ணாத மாதிரி தான் இருந்துச்சு அந்த கர்ஸ் அப்படின்னு ஹெர்மாயினியும் சொல்லிட்டு இருக்கோம். ஆமாம், என்னைக்கு மால்ஃபாய் ஒழுங்காக யோசிச்சிருக்கான் அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிக்கிட்டு இருப்பானா. ராணும் ஹெர்மாயினியும் எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியாகவே உட்காந்துருப்பாங்க. இதோட chapter twelve part two silver and opals முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் சாப்டர் தேர்ட்டீன் the secret riddle வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Until then, bye bye. Tales by Mini.